Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாருதி ஈகோ வண்டியில் வந்து எல்பிஜி கிட்டு. இது வந்து நார்மல் எலக்ட்ரானிக் கிட்டு தான். அந்த எலக்ட்ரானிக் கிட்டு வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டேரெக்டாக இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்பிஜி கிட்டு வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்கு என்னென்ன காம்பனன்ட்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி கார்பரேட்டர் டைப்லேயும் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இப்போ இது பார்த்திங்கன்னா petrol to gas conversion kit. இது வந்து எம்பிஎஃப்ஐ டைப்பு கிட்டு. எம்பிஎஃப்ஐக்கும் நம்ம நார்மலாக நார்மலாக பார்க்கக்கூடிய கார்பரேட்டருக்கும் இந்த கிட்டு கொஞ்சம் வேரி ஆகும். அதில் வந்து பெட்ரோலுக்கு சொலினாய்டு வரும். இதில் பம்போட கண்ட்ரோல் இதுக்கு வரும். அதாவது இதில் வந்து ஒரு ரெ- நம்ம ரேஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பெட்ரோலில் ஓடிட்டுருக்கோம். நம்ம எப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்க்கு நம்ம ரேஸ் பண்ணுறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஓவர் ஆயிரும் கேஸுக்கு. அதான் இதோட அட்வான்டேஜ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெட்ரோலே இல்லை அப்படின்னா கேஸ்லேயே ஓட ஆரம்பிச்சிரும். அஹ் இது வந்து ஆட்டோமேட்டிக், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் அப்படிம்பாங்க. இதில் இப்போ வரக்கூடியது பார்த்திங்கன்னா சீக்வன்சல் கிட் அப்படிம்பாங்க. சீக்வன்சல் கிட்டுனா எல்பிஜிக்கு தனியாக இசியூ கண்ட்ரோலில் வரும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா இசியூ நம்ம எந்த விதத்துலையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். இது மே- நம்ம நார்மல் கார்பரேட்டர் டைப் மாதிரி வரும். ஆனால் பம்பை மட்டும் இது வழியாக சப்ளை கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எல்பிஜி கன்வர்ஷன் கிட்டு, இந்த எலக்ட்ரானிக் யூனிட், இது வந்து முக்கியமான ஒரு function, heart of the L P G system அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமான காம்பனன்ட்ஸ் அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்லி வேப்பரைசர். இது வந்து electronic vaporiser, full and full electrical supply கொடுக்கறதுனால இது ஒர்க் ஆகக்கூடியது. இதில் வந்து வேக்கம் டைப்பும் இருக்குது. அதே மாதிரி சீக்வன்சியல் கிட்டும் அவைலபிளாக இருக்குது. இது நம்ம நார்மல் ஆன்சியன்ட் மாடல் அப்படின்னு சொல்லலாம். இதோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்லா லிக்யூடு ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கேஸு டேங்கில் பார்த்தீங்கன்னா நல்லா லிக்யூடு ஃபார்மெட்டில் தான் இருக்கும். அந்த கேஸ் வந்து இந்த வேப்பரைசர் மூலமாக தான் பியூர் கேஸ் ஃபார்மேட் ஆகி இந்த இன்லெட் இடத்துல கொடுத்து த்ராட்டிலுக்கு அப்புறம் உள்ளே போய் ஃபயரிங் ஆகி நடக்கு. அதனால் இதோட ஃபங்க்ஷனும் முக்கியமானது. இதுக்கு வந்து நம்ம சப்ளை கொடுக்கணும், டுவெல் வோல்ட் சப்ளை கொடுக்கணும். அந்த சப்ளை கனெக்ஷன் எப்படி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவோட லாஸ்ட்டில் எல்லா காம்பனன்ட்ஸையும் விளக்கிட்டு நான் சொல்கிறேன். இது இந்த ஓஸ் தான் பார்த்திங்கன்னா அஹ், நம்ம கேஸ் வந்து இன்லெட் ஆகக்கூடிய இடம். வேப்பரைசர்லேருந்து நம்ம ஏர் ஃபில்டருக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா டபுள் ஓஸ் கொடுத்துருப்போம். இந்த இந்த சைடு ஒரு ஓஸ் போகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே ஒரு ஓஸ் போகும். ஒரு ரெண்டு ஓஸ் கொடுத்துருக்கோம் எல்பிஜிக்கு. அப்போ தான் நல்லா பியூரான கேஸு நல்லா இந்த இது ஓஸில் கிடைக்கலனாலும் இந்த இடத்துல கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல கொடுக்குறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, த்ராட்டில் வந்து ஈஸியாக இன்டேக் நடக்கும்போது கேஸை உள்ளே இழுத்துரும். சக்ஷன் ஈஸியாக நடக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி கேஸ் ரிலேட்டடான எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இந்த வேப்பரைசரில் ஒரு சோக்கும் வந்து எலக்ட்ரானிக் சோக்கும் இன்பில்டாகவே உள்ளே இருக்கும். ரெண்டாவது காம்பனண்ட் இதுதான். மூணாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொலினாய்டு சிஸ்டம். சொலினாய்டு சிஸ்டம் உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு சொலினாய்டு இருக்கும். நான் அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இது பார்த்திங்கன்னா சொலினாய்டு சிஸ்டம். டேங்க்லேருந்து வரக்கூடிய கேஸ் ஓஸ் வந்து இந்த சொலினாய்டுக்கு போய் தான் வேப்பரைசருக்கு இன்னாகும். இது வந்து சோக்கு, எலக்ட்ரானிக் சோக்கு. இப்போ மூணாவது காம்பனன்ட் பார்த்திங்கன்னா இந்த சொலினாய்டு சிஸ்டம் தான். இது ஃபெயிலியராக இருந்தாலும் உங்களுக்கு கேஸ் ஃப்ளோ வேப்பரைசருக்கு கிடைக்காது, வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அதே மாதிரி இதில் எலக்ட்ரிக்கல் சப்ளை எல்லாமே சீரியஸ் சாரி பேரலல் கனெக்ஷனில் போகும். அங்கே அந்த அடாப்டர்லேருந்து வரக்கூடிய டுவெல் வோல்ட்டு இது இதுக்கும் டுவெல் வோல்ட்டாக போகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேஸ் டேங்கில் ஒரு சொலினாய்டு வரும், அதுக்கும் டுவெல் வோல்ட்டாக போகும். அதெல்லாம் லாஸ்ட்டாக சொல்லும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ மூணாவது காம்பனண்ட் இதுதான். இது வந்து ஒரு ஃபில்டர் ஃபில்டர் மாதிரி நம்ம பெட்ரோல் ஃபில்டர் எப்படி இருக்கும் அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா கேஸ் ஃபில்ட்ரு. இந்த டுவெல் எம்எம் நட்டை லூஸ் பண்ணிவிட்டு இதில் கேஸில் உள்ள அந்த வேஸ்டேஜ் எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம இது வழியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா வேப்பரைசரில் உள்ள கேஸ் வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ட்ரெயின் நட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டு சிலிண்டர் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் நட்டு நான் உங்களுக்கு காமிக்க பாருங்க. அதுக்கு என் கைக்கு நேராக இருக்குது. இந்த ட்ரெயின் நட்டில் வந்து தார் மாதிரி வந்து வேஸ்டேஜ் வரும். அது எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எயிட் ஹண்ட்ரட் வண்டியில். அதை ரிமூவ் பண்ணி தான் நம்ம ரெகுலராக சர்வீஸ் பண்ணும்போது கேஸில் ஓடும்போது எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இப்போ அடுத்த மெயின் காம்பனன்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா கேஸ் டேங்கு. கேஸ் டேங்குக்கு நம்ம போயிடலாம் டேரெக்டாக. இதான் பார்த்திங்கன்னா கேஸ் டேங்கு. இதில் பார்த்திங்கன்னா round cylinder type gas tank use பண்ணியிருக்காங்க. அறுபது லிட்டர் கெப்பாசிட்டி. இது பார்த்திங்கன்னா மல்டி வால்வு யூனிட் இதுக்குள்ளே இருக்கும். இது வந்து கேஸ் ஏற்றக்கூடிய இன்புட் போட்டு நிறைய வண்டியில் பார்த்திங்கன்னா இந்த கேஸ் ஏற்றுறதுக்குள்ள இந்த லாக்கு இது இல்லைன்னா கண்டிப்பாக வாங்கி போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் உள்ளே உள்ள பால் ஜாயிண்ட்டு துரு பிடிக்காது, கேஸ் ஏற்றும் போது ஈஸியாக இருக்கும். இது வழியாக கேஸ் இன் ஆகும், இது வழியாக கேஸ் அவுட் ஆகும். அவுட் ஆகுற ஓஸ் வந்து காப்பர் ஓஸில் போட்டிருப்பாங்க. அந்த அவுட் ஆகுற ஓஸ் வந்து உள்ளே உள்கூடி சீல்டு பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அதே அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரெஷர் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய கேஸ் மீட்டர். இது வந்து எலக்ட்ரானிக். நம்ம இந்த மீட்ரு வழியாக தான் நம்மளுக்கு உள்ள டேங்கில் வந்து ல சாரி உள்ள உள்ள இண்டிகேட்டரில் வந்து லைட் எரியும். ரெட் கலரில் எரிஞ்சுதுன்னா கேஸோட அளவு லோவாக இருக்குன்னு அர்த்தம். க்ரீன் கலர் நாலு லைட் எரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு கேஸ் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பேரலல் பண்ணக்கூடிய solenoid eleven volt twelve volt solenoid. அங்கே கேஸ் மோட்டில் போடும்போது இந்த சொலினாய்டுக்கு சப்ளை போகணும். அதே மாதிரி வண்டிக்கு அடியில் இருக்கிற சொலினாய்டுக்கும் சப்ளை போகணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து கேஸ் டேங்கில் இருந்து கேஸ் வராமல் இருக்கக்கூடிய லாக் நட்டு. இதை ஃபுல்லாக நீங்கள் டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கேஸ் ஃப்ளோ வந்து வேப்பரைசர் வர போகாது. சப்போஸ் நம்ம வெல்டிங் அடிக்கும்போது ஏதாட்டும் ஒரு கேஸ் லீக் எதுவும் ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா இந்த லாக் நட்டை வந்து ஃபுல்லாக டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கேஸ் ஃப்ளோ முன்னாடி எதுவும் போகாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அடுத்த பார்க்கக்கூடிய முக்கியமான காம்பனண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒயரிங் தான். ஒயரிங் தான் அடுத்து முக்கியமான பார்க்கக்கூடிய காம்பனண்ட். ஃபஸ்ட்டு நம்ம இந்த எல்பிஜி கேஸ் கிட்டுக்கு போகக்கூடிய ஒயரிங் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து சேஞ்ச் ஓவர் டைப்பு கிட்டு அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா கேஸ் மோடு, இது கேஸுன்னு இருக்குது பார்த்திங்களா. இது சுவிட்ச் ஆகிருக்கிறது வந்து கேஸில் இருந்துச்சுன்னா கேஸில் ஓடும். இது பார்த்திங்கன்னா பெட்ரோல் மோடு. இது சோக்கு, கேஸில் ஒர்க் ஆகக்கூடிய சோக்கு. ஆனால் உங்களுக்கு சோக்கு ஃபங்க்ஷன் வந்து நான் கீயை போட்டு ஆன் பண்ணி காமிக்க பாருங்கள்.
கீ ஆன் பண்ணோன்னா ஃபியூல் பம்ப் ஓட ஆரம்பிச்சிரும். இப்போ நான் சோக்குங்க இதை அமுக்கவுமே ஆட்டோமேட்டிக்காக வேப்பரைசரில் உள்ள அந்த ப்ளூ கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா கீழே, அது வந்து சவுண்டு கேட்க ஆரம்பிக்கும் பாருங்கள். பேரலல் கனெக்ஷன் இருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக அங்கேருந்து எல்லாமே சோக் அப்ளை பண்ணும்போது ஆன் ஆகும். இப்போ உங்களுக்கு இந்த கிட்டோட பேசிக் ஃபங்க்ஷன் தெரிஞ்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா கேஸ் ஃப்ளோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கு ஃபோர் பாயிண்ட் காமிச்சதுன்னா ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அறுபது லிட்ரு அப்படிங்கிற இடத்துல ஐம்பத்தஞ்சு லிட்டரில் டேங்க் ஃபுல்லாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆறுனா ரிசர்வ் அப்படிங்கிற ரெட் கலர் லைட்டு, அதுக்கப்புறம் நம்ம டாப்அப் பண்ணிக்கணும். இது பார்த்திங்கன்னா பெட்ரோல் மோடு, இது கேஸ் மோடு. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே எம்பிஎஃப்ஐ டைப்பில் பெட்ரோலில் தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுறேன். பெட்ரோலில் ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா எல்லோ கலர் லைன் எரியுதா? இப்போ நான் ரேஸ் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் தாண்டுனா ஆட்டோமேட்டிக்காக கேஸுக்கு சேஞ்ச் ஓவர் ஆகும். அந்த சேஞ்ச் ஓவர் ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு காமிக்கேன் உங்களுக்கு. இப்போ ரேஸ் பண்ணுற பாருங்க, பார்த்திங்கன்னா கேஸுக்கு மாறிட்டு க்ரீன் கலர் லைட் வந்துட்டா. இப்போ நம்ம ரேஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சேஞ்ச் ஓவர் ஃபங்க்ஷன் இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதான் முக்கியமான எம்பிஎஃப்ஐ சிஸ்டத்தில் முக்கியமானது. இந்த இம்பல்ஸ்னு ஒரு சிக்னல் காமிக்க ஒரு ஒயர் வருதா, இந்த இம்பல்ஸ் இதில் என்னென்ன ஒயர் கொடுத்துருக்காங்களோ அந்தந்த இதில் தான் கனெக்ஷன் கொடுக்கணும். இம்பல்ஸுக்கு நேராக ஒன்று ரெண்டு மூணு நாலாவது ஒயர். இந்த நாலாவது ஒயர் எதில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இக்னிஷன் காயிலில் கொடுத்துருப்பாங்க. இக்னிஷன் காயிலேருந்து வரக்கூடிய அந்த கேபிளில் கொடுத்துருப்பாங்க. அதை உங்களுக்கு காமிக்க பாருங்க. இதெல்லாம் இக்னிஷன் காயில் இந்த போகுதா, இந்த இக்னிஷன் காயிலில் ஏதாவது ஒரு இக்னிஷன் காயிலில் இந்த ஒயர் போகும். இந்த ஒயர் டைரெக்டாக எங்கே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இம்பல்ஸ் சிக்னல், அதாவது வண்டி ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணும்போது அதில் போகக்கூடிய வோல்டேஜ் வந்து ஃப்ளக்சுவேஷன் ஆகும். ஹை வோல்டேஜ் தான், நான் ஃப்ளக்சுவேஷன் ஆகும்போது இது வந்து புரிஞ்சுக்கிடும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த L P G to gas conversion kit வண்டி ரேஸ் பண்ணிட்டாங்க கேஸுக்கு மாற்றி விட்ரு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோலுக்கு போகக்கூடிய அந்த பம்பு, அதே மாதிரி சொலினாய்டு இருந்துச்சுன்னா சொலினாய்டை வந்து கட் பண்ணி விட்டுட்டு கேஸோட சொலினாய்டை ஆன் பண்ணி விட்ரும். அதுக்கு முக்கியமான வேலை பார்க்கக்கூடியது இந்த கேபிளில் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்க இந்த ஒயர் தான். இதை லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு, கட் பண்ணக்கூடாது, ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, லைட்டாக அதில் உள்ள ஒயர் மட்டும் தெரியிற மாதிரி கட் பண்ணிவிட்டு வவுண்ட் பண்ணிவிட்டு டேப் அடிச்சு விட்டுறணும். இல்லைனா லீக்கேஜ் கரண்ட் வந்து வண்டி போகும்போது டொப்பு டொப்புன்னு அடைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ உங்களுக்கு அந்த இம்பல்ஸ் சிக்னல் மூலமாக தான் வண்டி வந்து நம்ம ரேஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கே பெட்ரோல் டு கேஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இப்போ அடுத்தடுத்த கனெக்ஷன் என்னென்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா கேஸு, இந்த கேஸுங்கிற கனெக்ஷன் மொதல் ஒயரு கேஸ் ஒயர் தான். கேஸ் not ஒன்றும் இல்லை, டுவெல் வோல்ட்டு. இந்த டுவெல் வோல்ட்டு எது எதுக்கெலாம் போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இது மொத்தம் ஆல்ரெடி பார்த்துருப்போம். இதில் வண்டியில் எத்தனை சொலினாய்டு இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மூணு சொலினாய்டு இருக்கும், சோக்கையும் சேர்த்து தான். அந்த சோக்குக்கு ஒரு லைன் போகணும், பாசிட்டிவ் லைனு. டுவெல் வோல்ட்டு, அதாவது இது பாசிட்டிவ் லைன்னாலும் டுவெல் வோல்ட்னாலும் சேம் தான். சோக்குக்கு ஒரு லைனு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் கீழே ஒரு சோக்கு காமிச்சிருப்பேன். பெட்ரோல் டேங்குக்கும் நம்மளுக்கு வேப்பரேட்டருக்கும் இடையில ஒரு சொலினாய்டு காமிச்சிருப்பேன். அந்த சொலினாய்டுக்கு டுவெல் வோல்ட்டு போகணும். அதே மாதிரி டேங்குக்கு, பெட்ரோல் டேங்குக்கு மேலே உள்ள சொலினாய்டு இருக்கும், அதுக்கும் டுவெல் வோல்ட்டு போகணும். எல்லாமே பேரலல் தான். நான் உங்களுக்கு அதை காமிச்சிடுறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த கேஸுங்கிற ஒயரு எங்கெங்கெல்லாம் பேரலல் பண்ணி டுவெல் வோல்ட்டு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி காமிக்கேன். பார்த்தீங்களா, இந்த சோக்குக்கு டுவெல் வோல்ட்டு போகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாரி இந்த சொலினாய்டுக்கு டுவெல் வோல்ட்டு போகும். இதுவும் சோக்குங்கிறதும் ஒரு ரிலே ஃபங்க்ஷன் மாதிரி தான். சாரி, ஒரு சோக்குங்கிறது ஒரு சொலினாய்டு ஃபங்க்ஷன் மாதிரி தான். சொலினாய்டு தான் ஆக்சுவலாக உள்ள ஒரு பிளங்கர் இருக்கும். இந்த சொலினாய்டு எப்படி க்ளீன் பண்ணுறது எல்லாமே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் பாருங்கள். எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு டுவெல் வோல்ட்டு போகும், அதே மாதிரி இதுக்கு டுவெல் வோல்ட்டு போகும். அதே மாதிரி இதே ஒயர் எங்கே போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வண்டியோட டிக்கிக்கு போகும். டிக்கியில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சொலினாய்டு இருக்கும், இதுக்கும் டுவெல் வோல்ட்டு போகும். அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பெட்ரோல் டு கேஸ் அடாப்டர்லேருந்து வரக்கூடிய டுவெல் வோல்ட்டு இங்கே வர வரும். மூணு சொலினாய்டுக்கு நம்மளுக்கு வரும். ஓகேயா? சரி, சொலினாய்டுன்னு சொன்னாலும் சரி, இல்லைனா கேஸ் கிட்டு கிட்டில் வரக்கூடிய சுவிட்சு அப்படின்னு சொன்னாலும் சரி, இது ஆக்சுவலாக ஒரு சுவிட்ச் மாதிரியும் ஆக்ட் ஆகும். பெட்ரோல் மூணுனா இது வந்து ஆஃப் ஆஃபில் இருக்கும், கேஸ் மூணுனா இது ஆன் ஆகும். அதனால் இது சுவிட்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு நெகட்டிவ் சப்ளை ஃபுல்லாகவே பாடி, வண்டியோட பாடி ஃபுல்லாக நெகட்டிவ் சப்ளை இருக்கிறதுனால இதில் நெகட்டிவ் வந்து இதில் கிரவுண்ட் பண்ணியிருக்கோம். அந்தந்த சொலினாய்டுக்கு எங்கெங்கே பக்கத்தில் எர்த்து கிடைக்கோ அந்த இடத்துல நம்ம கொடுத்துடலாம். இப்போ மொதல் மொதல் ஒயரோட டீட்டெயில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுட்டு, இப்போ ரெண்டாவது ஒயர் பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட் பேட்ரி. இது வந்து இந்த கிட்டுக்கு போகக்கூடிய சப்ளை. இதை நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு டிக்கில் ஆன் பண்ணுறேன், இந்த கிட்லாம் ஆன் ஆகாது. செகண்ட் டிக் ஆன் பண்ணும்போது தான் ஆன் ஆகும். அதாவது இக்னேஷன் லைன், இக்னேஷன் லைனில் டைரெக்டாக ஒரு ஃபியூஸ் போட்டு இந்த கே டுவெல் வோல்ட் பேட்ரி இந்த சப்ளை நம்ம கொடுக்கணும். ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பென்ஸ் ஸ்லாஷ் ஃபியூல் அப்படின்னா நம்ம இது இந்த எம்பிஎஃப்ஐ வண்டிக்குள்ள டேங்கில் வந்து மோட்ரு இருக்கும், ஃபியூல் பம்ப் இருக்கும். அந்த ஃபியூல் பம்புக்கு போகக்கூடிய டுவெல் வோல்ட் சப்ளையை கட் பண்ணி விட்டுட்டு இந்த பென்ஸ் ஸ்லாஷ் ஃபியூல் இந்த இதுலேருந்து வரக்கூடிய ஒயரு அதை ஃபியூல் பம்புக்கு கொடுக்கணும். அவ்வளோதான். இம்பல்ஸுங்கிறது நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிட்டேன். இம்பல்ஸோட ஒயர் வந்து எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்மளுடைய ஸ்பார்க் ப்ளக்கில் வரக்கூடிய கேபிள், ஹை வோல்டேஜ் கேபிளில் வந்து லைட்டாக பிளேடை வச்சு ஒரு சின்ன கோடு மாதிரி போட்டு அதில் முறுக்கி விட்டுற வேண்டியதான். அந்த வெள்ளை கலர் ஒயர் போகுது பாருங்கள் பேட்டரி பக்கத்தில், அதான் அது அந்த ஒயரு. இம்பல்ஸ் சிக்னல் வேரி ஆகிட்டே இருக்கணும், அதான் இம்பல்ஸ் சிக்னல், வேறு ஒன்றும் இல்லை.
அந்த இம்பல்ஸ் சிக்னல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மில் ஒர்க் ஆகணுமா இல்லை மூவாயிரம் ஆர்பிஎம்மில் ஒர்க் ஆகணுமா அப்படிங்கிற கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே ஒரு சின்ன பொட்டன்ஷியல் மீட்டர் இருக்கும். இந்த பொட்டன்ஷியல் மீட்டரை வந்து நம்ம ட்ரிகர் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய வண்டியோட ஆர்பிஎம்மை பேஸ் பண்ணி நம்ம கேஸில் ஓட வைக்க முடியும். அதை தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மாஸ் கிரவுண்டு, இது வந்து வண்டியோட கிரவுண்டு, பேட்டரியிலேருந்து கிரவுண்டு கொடுத்துருப்பாங்க. அது நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. வண்டியோட பேட்ரி எண்டுலேருந்தே ஸ்ட்ராங்கான கிரவுண்டு கட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதில் ஒரு கருப்பு கலர் ஒயர் போகுது பார்த்திங்களா. இந்த கருப்பு கலர் ஒயரும் இந்த வெள்ளை கலர் ஒயரும் சேர்ந்து தான் இங்கே வர வந்திருக்கும். இந்த இதுலேருந்து பிரியுது பார்த்திங்களா, தனியாக கேபிள் போட்டு சீல்டு பண்ணியிருக்கு. இந்த ஒயர் தான் அது. இந்த ஒயர் தான் டைரெக்டாக நம்மளுக்கு இந்த கிட்டுக்கு வரும். இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஃபுல்லாக கம்ப்ளீட் சீல்டு பண்ணி தான் கொண்டு போகணும் பார்த்திங்களா. இப்போ கிரவுண்டு கனெக்ஷன் கொடுத்துருவோம். இப்போ twelve volt level level signal. இந்த ரெண்டு ஒயர் எங்கே போகும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா டேங்குக்கு, டைரெக்டாக கேஸ் டேங்குக்கு போவோம். அந்த கனெக்ஷன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் லைட்டோட இண்டிகேஷன். இதில் தெரிகிற லைட்டு கேஸ் லெவல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு காமிக்கக்கூடிய இண்டிகேஷன் வந்து இந்த லாஸ்ட்டில் உள்ள ரெண்டு ஒயர் தான். கிரவுண்டு போய் தான் கிரவுண்டு ரிட்டன் ஆகும். அதையும் காமிச்சிடுறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கனெக்டர் தான். இந்த கனெக்டர் மேக்ஸிமம் நிறைய வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி லக்கேஜ் வைக்கன்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க. அதனாலேயே நிறைய டைம் ஒர்க் ஆகாமல் இருக்கும். அதனால் இந்த ஒயர் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். ஈஸியாக வளைஞ்சு டேமேஜ் ஆகக்கூடியது. இந்த கனெக்டரும் அதே மாதிரி சீக்கிரமாக போயிடக்கூடியது. அதனால் இதை மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக செக் பண்ணிக்கோங்க ரெகுலராக. இது ஒர்க் ஆகலை அப்படின்னா வண்டி எவ்வளோ கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளால் ஃப்ரண்ட்டில் பார்க்க முடியாது. பேக் சைடு டிக்கியை ஓப்பன் பண்ணி தான் ஒவ்வொரு டைமும் எவ்வளோ கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சொன்ன கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டிங்கனாலே வண்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்பிஜிலேருந்து சாரி பெட்ரோல்லேருந்து கேஸுக்கு கன்வர்ஷன் ஆயிரும். அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் wiring எப்படி கொடுக்கணும், என்னென்ன கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருப்பேன். அதே மாதிரி சொலினாய்டுக்கு நம்ம எந்தெந்த இடத்துல நெகட்டிவ் தேவைப்படுதோ அது ஃபுல்லாக பாடியில் எடுத்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா கண்டினியூஸாக ஒரு லென்த் ஒயர் போட்டு பேட்டரியோட நெகட்டிவில் ஜாயின் பண்ணாலும் ஓகே தான். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும் எம்பிஎஃப்ஐ டைப்பில் வந்து எப்படி வண்டி ரேஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல்லேருந்து கேஸுக்கு மாறுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் கிட்டு, எலக்ட்ரானிக் கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். அது மாதிரி வேக்கம் கிட்டையும் நம்ம க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எம்பிஎஃப்ஐ டைப்பில் வரக்கூடிய கிட்டை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லியும் ஒரு வீடியோ போடுறேன். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.